செவ்வாய் கோளிலிருந்து விழுந்த விண்கல் சுமார் 46 கோடி ரூபாய் ஏலத்தில் விற்பனையாகியுள்ளது. அமெரிக்காவில் உள்ள புகழ்பெற்ற சோத்பி அருங்காட்சியகத்தில் அரிய பொருட்கள் ஏலம் நடைபெற்றது. இதில் 54 பவுண்ட் எடையுள்ள விண்கல் கடும் போட்டிக்கு இடையே 46 கோடி ரூபாய்க்கு ஏலம் விடப்பட்டது. விண்கல் ஒன்று இவ்வளவு அதிக தொகைக்கு ஏலம் போவது இதுவே முதல் முறையாகும். இந்த விண்கல் 2023ஆம் ஆண்டு நைஜர் நாட்டிலிருந்து கண்டெடுக்கப்பட்டதாகும். 50 லட்சம் ஆண்டுகளுக்கு முன் செவ்வாய்க்கோளை குறுங்கோள் ஒன்று தாக்கிய போது அதிலிருந்து இந்த விண்கல் விழுந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இதைத் தொடர்ந்து நடைபெற்ற ஏலத்தில் செரோட்டோசோரஸ் வகை டைனோசர் எலும்புக்கூடு ஒன்றும் ஏலம் விடப்பட்டது. இது 260 கோடி ரூபாய்க்கு விலை போனது. இது எதிர்பார்த்ததை விட 3 மடங்கு அதிக தொகை என ஏல நிறுவனம் கூறியுள்ளது. இதுபோன்று செரட்டோசரஸ் எலும்புக்கூடுகள் உலகத்தில் 4 மட்டுமே உள்ளதாகவும் ஏல நிறுவனம் கூறியுள்ளது.